நம்ம பகடை கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பகடை கணக்குகளில் நிகழ்தகவுல வச்சு எப்படி கொஸ்டின் வருதுன்னு பார்ப்போம். நிகழ்தகவுல வந்து நிறைய பார்க்கணும். இப்போதைக்கு பகடை பார்க்குறதுனால இந்த ஒரு ஃபார்முலா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. P of E equal to சாதகமான விளைவுகளின் எண்ணிக்கை டிவைடட் பை மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பகடைன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு பகடைக்கு நமக்கு மொத்தம் எத்தனை பக்கம்னு தெரியும். 6 முகம் உண்டு. அதுதான் கீழே போடணும். 6 கீழே போடணும். சாதகமான விளைவுகளின் எண்ணிக்கை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பகடைனா 1 2 3 4 5 6 முகம் வரும். இப்போது கணக்கில் இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டாங்க அப்படின்னா அதுதான் சாதகமான விளைவுகளின் எண்ணிக்கை. இப்போ இரட்டை எண்ங்கும்போது என்னென்ன வரும்? 2 4 6. இந்த 3ல் எதுனாலும் வரலாம். நம்ம இப்போ மேலே என்ன போடணும்னா மொத்தம் எத்தனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? 3 இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது மேலே தான் இந்த 3 போடணும். இதுதான் formula. P of E equal to சாதகமான விளைவுகளின் எண்ணிக்கை டிவைடட் பை மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை. ஒரு பகடைங்கும்போது கீழே வந்து 6 போடுவோம். இதே இது இரு பகடை அப்படின்னா 6 × 6 36. அதாவது பகடைக்கு 6 முகம் இருக்கும். 2 பகடைங்கிறதுனால மேலே 2 போடுவோம். 6 6 36. இதே இது 3 பகடை அப்படின்னா 6 அடுக்கு 3 216. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இரு பகடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதில் வந்து எஸ் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு தெரியும் 6 6 36 வரணும். இப்போ 2 பகடைங்கும்போது 1 2 3 4 5 6. இதில் ஒரு பகடையில் நமக்கு 6 முகம் தெரியும். அடுத்து இங்கிட்டு மொத்தம் 2 பகடை தானே, ஒரு பகடைக்கு 6, இன்னொரு பகடைக்கும் 6 சான்ஸ் உண்டு. 2 3 4 5 6. இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு பகடையை உருட்டும் போது 1 வரும்போது ரெண்டாவது பகடையில் மொதல் 1 வரலாம், 2 வரலாம், 3 வரலாம், 4 வரலாம், 5 வரலாம், 6 வரலாம், எதுனாலும் வரலாம். அதை எப்படி எழுதுவோம்? 1, 1, அடுத்து 1, 2, அடுத்து 1, 3, அடுத்து 1, 4, 1, 5, 1, 6. அடுத்து ரெண்டாவது நம்பர் ஒரு பகடையில் விழும்போது 1 விழலாம், 2 விழலாம், 2, 3 விழலாம், 2, 4, அடுத்து 2, 5, அடுத்து 2, 6.
இப்போது 3 விழும்போது இன்னொன்றில் 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6. இப்போ இதை எப்படி எழுதுவோம்? 4, 1, 4, 2, 4, 3, 4, 4, 4, 5, 4, 6. அடுத்து 5, 1, 5, 2, 5, 3, 5, 4, 5, 5, 5, 6. அடுத்து 6, 1, 6, 2, 6, 3, 6, 4, 6, 5, 6, 6. இது வந்து 2 பகடை விழும்போது இந்த மாதிரி கூறுவெளி கிடைக்கும். இதே இது பாருங்கள், புக்கில் இருக்குது. ஒரு பகடையும் ஒரு நாணயமும் உருட்டுனா அதோட கூறுவெளி பார்த்துறோம். ஏன்னா புக்கில் அந்த சம் இருக்குது. நாணயங்கும்போது நமக்கு தலை அடுத்து பூவில் வாய்ப்பு உண்டு. பகடைங்கும்போது 6 முகம், 3, 4, 5, 6. அப்போங்கும்போது இது எப்படி வரும்? 1ன்னு இருக்கும்போது 1 தலையாக இருக்கும், அப்படி இல்லாட்டி 1 விழுந்து டெய்லாக வரும். அடுத்து 2ங்கும்போது 2H 2T, 3H 3T, 4H 4T, 5H 5T, அடுத்து 6H 6T. இதுக்கு மொத்தம் இது என்ன வரும்? 6, இது 2, 6 × 2 6 2 12. இதுக்கு வந்து 36 மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சம்குள்ளே போகலாம். சம் பாருங்கள், 9th ஸ்டாண்டர்டில் 314வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 9.1 பாருங்கள். ஒரு பகடை உருட்டப்படும் போது 4ஐ விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. 4ஐ விட பெருசாக இருக்கணும். நமக்கு ஒரு பகடைனாலே தெரியும் 6 முகம் இருக்கும். 1, 2, 3, 4, 5, 6. மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை கீழே போடுவோம் 6. 4ஐ விட பெரியன்ட்டாங்க, அப்போ 5 6 2 இது வரும். இப்போ மேலே வந்து 2 போடுவோம். நமக்கு அடித்தோன்னா 1 2 2 3 2 6, 1/3. இப்போ நிகழ்தகவு வந்து 1/3.
அடுத்து பயிற்சி 9.1ல் மூணாவது சம் பாருங்கள். ஒரு சீரான பகடையை உருட்டும் போது ஓர் இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இரட்டை எண் கிடைக்கணும். இப்போது நம்ம கீழே வந்து மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை போடுவோம். ஒரு பகடைங்கிறதுனால 6. இரட்டை எண் சொல்லியிருக்காங்க. இரட்டை எண்ணா என்னது? 2 4 6. அப்போது மொத்தம் எத்தனை வருது? 3. 1 2 3. 3/6 அடித்தோம்னா நமக்கு 1/2ன்னு கிடைக்கும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ஆறாவது சம் பாருங்கள். அதாவது 9th ஸ்டாண்டர்டில் பயிற்சி 9.1ல் ஆறாவது சம். இரு பகடைகள் உருட்டப்படும் போது என்ன சொல்லியிருக்காங்க? இரு பகடைகள் உருட்டப்படும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல். கிடைக்கும் எண்களின் கூடுதல். ஃபஸ்ட்டு இது வந்து 1க்கு சமமாக, ரெண்டாவது வந்து 4க்கு சமமாக, மூணாவது வந்து 13ஐ விட சிறியதாக. 1க்கு சமமாக ரெண்டு பகடை உருட்டும் போது நமக்கு எப்படி கிடைக்கும்? இந்த மாதிரி கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1க்கு சமமாக, அதாவது இரு பகடைகள் உருட்டப்படும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல். ரெண்டு பகடையை உருட்டுனா நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். இதை கூட்டணும்னா 1க்கு சமமாக, இதே சிறுசு வந்து 1, 1, இதை கூட்டணும்னா நமக்கு 2 தான் கிடைக்கும். அப்போது இது வந்து 1க்கு சமமாக வராது. கீழே வந்து என்ன போடுவோம்? ரெண்டு பகடைங்கிறதுனால 36, ஒன்றுமே வராது. இப்போ 0. இப்போ மதிப்பு வந்து இங்கே வந்து 0. அடுத்து பாருங்கள், 4க்கு சமமாக கூட்டும்போது 4 வரணும். 4க்கு சமமாகனா 4 வரணும். 1 + 1 நமக்கு 2, இது வந்து 3ன்னு வரும், இதுதான் 4ன்னு வரும். 1, 3 இங்கிட்டு தனியாக எழுதிடலாமா? 1, 3. அடுத்து பாருங்கள், இது வந்து கூட வந்துடும். அடுத்து 2, 2, 2, 2. அடுத்து 3, 1. அடுத்து எல்லாமே அதிகமாக தான் போகும். ஏன்னா நமக்கு பார்த்தாலே தெரியும்ல. 3, 1 இதை கூட்டினா 4, இதுக்கு அடுத்து எல்லாமே பெருசாக தான் போகும். அப்போது நமக்கு 3 இது கிடச்சிருக்கு. கீழே வந்து 36 போடுமா, மேலே 3 போடுமா, 3ஆல் அடிக்கலாமா? 1 3 3, 1 3 3, 2 3 6. அப்போது நமக்கு நிகழ்தகவு வந்து 1/12.
அடுத்து பாருங்கள், 13ஐ விட சிறியதாக. இப்போ கூட்டுனா 13ஐ விட கம்மியாக வரணும். நம்ம கடைசி பாருங்கள் 6, 6ன்னு இருக்குது. இதை கூட்டுனா 12. அதாவது இது கடைசி இதே கூட்டும்போது 12ன்னு தான் வருது, 13ஐ விட சிறுசாக தான் இருக்குது. அப்போங்கும்போது இது எதை கூட்டினாலும் நமக்கு கம்மியாக தான் வரும். ஏன்னா கடைசி பெருசாக இருக்கிறதே 6, 6. இப்போது இது எல்லாமே 13ஐ விட கம்மியாக தான் வரும். அப்போது நமக்கு கீழே வந்து 36 போடுவோம், மேலேயும் 36 போடுவோம். அடித்தோம்னா நமக்கு 1ன்னு கிடைக்கும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிங்க. ஃபார்முலா தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து பாருங்கள், 10th ஸ்டாண்டர்டில் 330வது பக்கம், 10th 330, எடுத்துக்காட்டு 8.19. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முக மதிப்புகளின் கூடுதல் 4க்கு சமமாக. ஃபஸ்ட்டு இது வந்து 4க்கு சமமாகன்னு கேட்டிருக்காங்க. 4க்கு சமமாக. அடுத்து ரெண்டாவது வந்து 10ஐ விட பெரிதாக. மூணாவது வந்து 13ஐ விட குறைவாக. இப்போ தான் பார்த்தோம் 9th ஸ்டாண்டர்டில் பயிற்சி சம்மில் இதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டில் எடுத்துக்காட்டு 8.19. ரெண்டு பகடா உருட்டுறாங்க. உருட்டும்போது ஃபஸ்ட்டு வந்து 4க்கு சமமாக, ரெண்டாவது வந்து 10ஐ விட பெரிதாக, மூணாவது வந்து 13ஐ விட குறைவாக. 4க்கு சமமாக இப்போ தான் பார்த்தோம். 3 இது கிடைக்கும். ரெண்டு பகடைங்கிறதுனால கீழே 36 போடுவோம், மேலே 3 அடித்தோம்னா 1/12. 10ஐ விட பெரிதாக. அடுத்து 13ஐ விட குறைவாகங்கும்போது பார்த்ததை அப்படியே போட்டுறோம். ஏன்னா 36 இது கடைசி இதே நம்ம 6, 6ன்னு தான் எழுதுவோம். இதை கூட்டும்போது நமக்கு 12, 13ஐ விட குறைவுன்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாமே கூட்டுனா 13ஐ விட கம்மியாக தான் வரும். ஏன்னா கடைசி இதே பெரிய நம்பர் தான். இதை கூட்டும்போதே 13ஐ விட குறைவாக இருக்கிறனால இது எல்லாத்தையும் கூட்டினாலுமே 13ஐ விட குறைவாக தான் இருக்கணும். 1 + 1 2, 1 + 2 3. இப்போ 13ஐ விட கம்மியாக தான் வரும். இப்போ மேலே என்ன போடுவோம், 36. இப்போ அடித்தோம்னா நமக்கு 1ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், 10ஐ விட பெரிதாக. இப்போ கூட்டுனா நமக்கு 10ஐ விட பெருசாக இருக்கணும். இங்கே 1, 6 கூட்டினோம்னா 7ன்னு வரும். அப்போ இதுக்கு முன்னாடி கூட்டணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா சிறுசாக தான் வரும். 10ஐ விட பெருசு தானே, 2 + 6 8. இப்போ இங்கே முன்னாடியும் வராது. 3 + 6 9, இதுவும் வராது. அடுத்து பாருங்கள், 4 + 6 10. 10ஐ விட அதிகமாகும்போது இதுவும் வராது. அடுத்து 5, 6 வருமா? 10ஐ விட பெரிதாகங்கிறதுனால 5, 6 கூட்டணும்னா 11. அடுத்து 6, 5, 6, 5, அடுத்து 6, 6. இதை கூட்டணும்னா 10ஐ விட அதிகமாக வரும். இப்போது நமக்கு எத்தனை கிடைக்கும்? 3. இது 10ஐ விட பெரிதாகும்போது 3/36 எழுதுவோம். அடித்தோம்னா 1 3 3, 1 3 3, 2 3 6. இப்போ நமக்கு 1/12ன்னு கிடைக்கும். ஃபஸ்ட்டு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா புக்கில் உள்ள சம்மெல்லாம் பார்த்துட்டு கொஸ்டின் பேப்பர் சம்முக்கு போங்க. அடுத்து பகடையோடு சேர்ந்த ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். எடுத்துக்காட்டு 8.23. ஒரு பகடை உருட்டப்படும் அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. பகடையில் ஒற்றை படையன் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்குமான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, ஒரு பகடையும் ஒரு நாணயமும் உருட்டுனாங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். கூறுவெளி எப்படி கிடைக்கும்னா 1H 1T, 2H 2T, 3H 3T, 4H 4T, 5H 5T, 6H 6T. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்குமான நிகழ்தகவு. ஒற்றைப்படை எண்ணா நமக்கு தெரியும் 1, அதோட என்னது தலை கிடைக்கணும். இப்போ 1H 3H 5H, 1H 3H 5H. இது ஏன் இப்படி எழுதுறோம்னா ஒற்றைப்படை எண் பகடையில் இருக்கணும், நாணயத்தில் தலை இருக்கணும். பகடைக்கு 6 முகம், நாணயத்துக்கு தலையும் பூவும். அப்போ 2 சைடு வரும். இப்போ 6 × 2 நமக்கு 12ன்னு கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இதை கவுண்ட் பண்ணாலே நமக்கு தெரிஞ்சிடும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 12 கீழே போடுவோமா, மேலே வந்து 3ன்னு எழுதுவோமா, 3 இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்தோம்னா 1 3 3 4 3 12. அப்போ ஆன்சர் வந்து 1/4.
அடுத்து பாருங்கள், 10th ஸ்டாண்டர்டில் பயிற்சி 8.3ல் ஏழாவது கணக்கு பாருங்கள். இரண்டு சீரான பகடைகள் முறையாக ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றனன்னு சொல்லிட்டு 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு கிடைக்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரே முகமதிப்புனா 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6ன்னு கிடைக்கும். இப்போ கீழே வந்து என்னது இரண்டு பகடைங்கும்போது 36ன்னு வரும். மேலே வந்து 1 2 3 4 5 6 வரும். இப்போ அடித்தோம்னா 1/6, ஒரு 6 6 6 6 36. இப்போ இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு கிடைக்குன்னா அதோட நிகழ்தகவு வந்து 1/6. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், முகமதிப்புகளின் பெருக்கற்பலன் வந்து பகா எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. பகா எண்ணாக கிடைக்க, பகா எண்ணா நமக்கு தெரியும் ஒன்றாலையும் தன்னாலையும் தான்
பகுபடும்.
ஒன்று வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. பெருக்கற்பலன் தானே, ஓரண்டா 2. இப்போது இது வந்து பகா எண் 1, 2. அடுத்து பாருங்கள், ஒரு 3 3, இதுவும் பகா எண்ணு, ஓரஞ்சு 5. ஃபஸ்ட்டு இதில் 1, 2, 1, 3, 1, 5, 1, 2, 1, 3, 1, 5, 2, 3, 5, 7, 11. இதுக்கு அங்கிட்டு போகும். இப்போதைக்கு இதில் வந்து பகாயன் வந்து இதுதான் வரும். அடுத்து பாருங்கள், ரெண்டாவதுல வந்து 2, 1 இது மட்டும்தான் வரும். ரெண்டாவது இதில் 2, 1. அடுத்து மூணாவதுல 3, 1, 1 3 3. அடுத்து 6 வந்து பகு எண், 9 பகு எண், முன்னாங்க 12, மூவஞ்சு 15, மூவாயிரம் 18, இதெல்லாம் பகு எண் தான். அடுத்து நாலாவதுல எல்லாமே பகு எண்ணாக தான் வரும். அடுத்து பாருங்கள், அஞ்சாவதுல இது 1 தான் வரும், 5, 1. அடுத்து இதெல்லாம் பெருக்கும்போது பகு எண்ணாக மாறிடும். 3, 1, 5, 1. மொத்தம் எத்தனை வருது? 1 2 3 4 5 6. 6 வந்து மேலே போடுவோம், கீழே வந்து 36. இப்போ நமக்கு 1/6ன்னு கிடைக்கும். அடுத்து மூணாவது பாருங்கள், முக மதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக கிடைக்க. பெருக்கற் பலன் ரெண்டாவது இதில் கேட்டிருக்காங்க. மூணாவது இதில் வந்து கூடுதல் வந்து பகா எண்ணாக வர என்ன இதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 1 + 1 2, 2ங்கிறது நமக்கு வந்து பகா எண். அடுத்து 1 + 2 3 பகா எண். இது ரெண்டு வருமா? 1, 1, அடுத்து 1, 2, 1, 3னா இதை கூட்டணும்னா 4 பகு எண் ஆயிரும். அடுத்து 1, 4 வந்து கூட்டணுமா 1 + 4 5, இது பகாயன். அடுத்து 1 + 6 7 வந்து பகாயன். அப்போ 1, 4 1, 6, 1, 4, அடுத்து 1, 6. அடுத்து இதில் பாருங்கள் 2, 1 இது பகாயன். கூட்டணும்னா 2 + 1 3 வரும். அடுத்து 2 + 3 5, 2 + 5 7. இப்போ இது எழுதலாமா? 2, 1, 2, 3, 2, 5. அடுத்து பாருங்கள் 3, 2 5, அடுத்து 3, 4. இதை கூட்டுனா 7, இதை கூட்டினா 5 பகாயன். 3, 2, 3, 4. அடுத்து 4, 1 5, 4, 3 7. இந்த ரெண்டும் எழுதலாம். 4, 1, 4, 4, 3. அடுத்து 5, 2, 5, 6. 5 6 கூட்டுனா 11 பகா எண்ணு. 5, 2, 5 கூட்டல் 2 7, 5, 6. அடுத்து இதில் 6, 1, 6, 5. 6, 1னா 7, அடுத்து 6, 5. இப்போ எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 36. இது கீழே போடுவோம், மேலே வந்து 15. இப்போ அடித்தோம்னா 3 அடிக்கலாமா? ஐ 3 15, இங்கே 1 3 3, 2 3 6. அப்போ நமக்கு 5/12ன்னு கிடைக்கும். ஒரு பகடை கேட்டிருந்தாங்கன்னா நமக்கு கீழே வந்து மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை வந்து 6. அப்புறம் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே எழுதுவோம். இதே இது 2 பகடைனா கீழே வந்து 36 வரும், 3 பகடைனா கீழே வந்து 216 வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே இது நாணயமும் பகடையும் கேட்டாங்கன்னா பகடைக்கு 6 முகம், நாணயத்தில் வந்து 2 பக்கம் இருக்குமா, அப்போ 6 × 2 நமக்கு 12ன்னு வரும். இப்போ கொஸ்டினில் எப்படியெல்லாம் சம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
3 பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. மூன்றிலும் ஒரே முகமதிப்பு கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரே முகமதிப்புனா 1, 1, 1 இந்த மாதிரி. அப்போனா நமக்கு 2, 2, 2, 3, 3, 3, 4, 4, 4, 5, 5, 5, 6, 6, 6 இப்படி தான் கிடைக்கும். ஏன்னா மூணுமே ஒன்று போல் இருக்கணும்னா நமக்கு 6 சான்ஸ் உண்டு. கீழே வந்து 3 பகடைன்னு சொன்னதுனால 216ன்னு எழுதுவோம். மேலே வந்து 6. இப்போ அடித்தோன்னா 1 6 6, 3 6 18, மிச்சம் 3, 6 6 36. இப்போ நமக்கு 1/36ன்னு கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 2 பகடைகள் ஒரு சேரா உருட்டப்படுகின்றன. அவற்றில் காணப்படும் எண்களின் பெருக்கற்பலன் 6ஆக இருக்க நிகழ்தகவு. 2 பகடைன்ட்டாங்க. அப்போ கீழே வந்து 36 வரும். அந்த இதை பெருக்கும்போது நமக்கு 6 கிடைக்கணும். 1 × 1 1. இப்போ 6 என்னென்ன வரும்? 1 × 6 6, 1, 6. அடுத்து 2, 3, 3, 2, 6, 1. ஏன்னா நமக்கு இதை பெருக்கினா மட்டும்தான் 6 வரும். 4 இது வருதா? 4. இப்போ அடிக்கலாமா? ஒரு 4 4, 9 4 36. அப்போ நமக்கு வர்ற மதிப்பு வந்து 1/9. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பகடை உருட்டப்படும் போது பகு எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. பகு எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இப்போது ஒரு பகடைங்கும்போது 1, 2, 3, 4, 5, 6 இது இருக்குமா? கீழே வந்து நம்ம 6 போட்டுருவோம். பகு எண்கும்போது நமக்கு என்னன்னு தெரியும், 4 6. ஏன்னா பகா எண்ணா ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். பகு எண்ணுங்கும்போது ஏற்கனவே முன்னாடியே படிச்சிருப்போம். இப்போ 4ன்னு எடுத்தோம் அப்படின்னா 1, இதோட காரணிகள் வந்து 1, 2, 4. போகும்போது 4ம் 6ம் பகு எண். 1 வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. அப்போ மேலே வந்து 2ன்னு எழுதுவோமா? இப்போ மதிப்பு வந்து 1/3. இதே இது பகா எண் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு பகடை உருட்டப்படும் போது பகா எண் கிடைக்க நிகழ்தகவுனா 1 வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. 2 3 5 வந்து பகா எண். ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படுற எண் வந்து பகா எண். அப்போ 3 இது இருக்கா, 3/6. அப்போ நமக்கு மதிப்பு வந்து 1/2ன்னு கிடைக்கும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பேசிக்கெல்லாம் நல்லா பார்த்துட்டு பாருங்கள். சம்மெல்லாம் ஈஸியாக புரியும், செய்யவும் ஈஸியாக இருக்கும்.